பழனி அருகே ஊருக்குள் போதை இளைஞர்கள் அரிவாளுடன் சுற்றி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாமி ஊர்வலத்தின் போது சாமி சப்பரத்தை நடுரோட்டில் வைத்து 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பெரிச்சிபாளையம் கிராமத்தில் உச்சி காளியம்மன் கோவில் திருவிழாவை அப்பகுதி மக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் திருவிழாவின் போது போதையில் இளைஞர்கள் வீச்சருவாள் மற்றும் கத்தியை கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொள்வதாகவும், இதனால் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் கூறி இன்று சாமி ஊர்வலத்தில் போது அப்பகுதி மக்கள் சாமி சப்பரத்தை நடுரோட்டில் வைத்து ஆயுதங்களை வைத்து அச்சுறுத்தி வரும் போதை ஆசாமிகளை கைது செய்ய வேண்டும் என கூறி 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த நபர் அப்பகுதியில் சாராயம் விற்பனை செய்து வருவதும், இதனால் அவர்களால் அடிக்கடி அப்பகுதி மக்கள் அச்சுறுத்தலில் இருப்பதாகவும் கூறி அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பழனி தாராபுரம் சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.